வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் இன்றைய பதிவானது பஞ்ச தேவதை தேவர்கள் தேவதைகள் பூதங்களுக்கு நாம் நமது கிரகத்தில் எதற்காக இடம் இடத்தை விட்டு செய்கின்றோம், கட்டு அதாவது கட்டுமானம் கட்டுறது ஏன் அப்படின்றத பற்றி இன்றைய தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள முழு விளக்கத்தை பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இனிமேல் பட்டாவது தாங்கள் சொந்த கிரகத்தை அதாவது இல்லத்தை கட்ட ஆரம்பிக்கும் பொழுது இந்த மாதிரி இடங்களை அவர் அவர்களுக்கென்று விட்டுவிட்டு உங்களுடைய இல்லத்தினுடைய கட்டுமானத்தை செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். வேத தர்ம ஸாஸ்திரம். வேத தர்ம சாஸ்திரத்தில் இன்றைய பதிவானது நமது சொந்த கிரகத்தில் இல்லத்தில் பஞ்ச தேவர்கள் தேவதை பூதங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே பதிவிடப்பட்டு இருந்தோம். அது எதற்காக என்பதை பற்றிய விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. நமக்கென்று சொந்தமாக இருக்கும் கிரகத்தை இல்லத்தில் இல்லத்தின் முன்புறம் இருக்கும் ஐந்தடி நிலத்தில் புஷ்பம் அதாவது பூச்செடிகள் வைக்க வேண்டும். நாம் அமர்ந்து ஓய்வெடுக்க ஒரு திண்ணையை அமைக்க வேண்டும். மீதி இருக்கும் இடத்தில் நமது வாகனங்களை, அது இரு சக்கர வாகனமோ இல்லை நாலு சக்கர வாகனமோ எது இருந்தாலும் அதை நிறுத்தி வைக்கக்கூடிய இடமானது இருக்க வேண்டும். நமது கிரகத்தினுடைய பின்புறம் ஏழு அடி நிலத்தில் மா, பலா, வாழை, வேம்பு, தென்னை, கொய்யா போன்ற மரங்களை ஆகிய மரங்களை வைக்க வேண்டும். அவற்றை பராமரிக்க வேண்டும். துளசி மாடம் ஒன்று அமைக்க வேண்டும்.
அம்மி, மாவு ஆட்டக்கூடிய உரல் ஆகியவற்றை அமைக்க வேண்டும். பின்புறத்தில் தான் அமைக்க வேண்டும். வலதுபுறம் இருக்கும் இரண்டு அடி நிலத்தில் நமது குழந்தைகள் விளையாடக்கூடிய இடமாக அதை வைக்க வேண்டும். இடதுபுறம் இருக்கும் இரண்டு அடி நிலத்தில் நாம் துவைத்த துணியை காய வைக்கும் இடமாக வைக்க வேண்டும். முக்கியமாக ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நமது கிரகத்தின் இல்லத்தினுடைய ஈசான மூலையில், வடகிழக்கு மூலையில் அவசியமாக கண்டிப்பாக கிணறு ஒன்றை அமைக்க வேண்டும். கிணறு பக்கத்தில் நமது நித்தியமும் துணி துவைக்கக்கூடிய கல் புதைத்து வைக்க வேண்டும். மேலே குறிப்பிட்ட அனைத்தும் எதற்காக என்றால், நமது உடலுக்கு தினந்தோறும் செய்யக்கூடிய உடற்பயிற்சியானது நமக்கு கிடைக்கும், வியாதிகள் இருக்காது. இது ஒரு உடற்பயிற்சி இதெல்லாம். அதனால்தான் அந்த காலத்தில் பார்த்தேன்னாக்கா ஒரு நாற்பது ஐம்ப ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னெல்லாம் பார்த்தேன்னா எல்லோரும் இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தா. அதனால தான் அவளோட உடம்பெல்லாம் பிரமாதமாக இருந்தது, நல்லா ஆரோக்கியமாக இருந்தா. இப்போ எல்லாம் எது கத்தாலும் நமக்கு ஒரு தலைவலினாலும் சரி, மூக்கை சிந்தினாலும் சரி, உடனே ஆஸ்பத்திரிக்கு ஓடிடுறோம். இதெல்லாம் வந்து நாம் வந்து அந்த உடற்பயிற்சிகள் செய்யாததன் காரணம்தான். இது பஞ்சபூதங்களினுடைய சாபங்கள் தான். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. பஞ்ச தேவர்கள் தேவதை பூதங்கள் இந்த மாதிரி நம்மளுடைய புதிய கிரகத்தில் அமைத்து வைத்து கொண்டிருந்தோமே ஆனால் அவர்கள் எவ்வாறு திருப்தி அடைவார்கள், சந்தோஷம் அடைவார்கள் என்றால், நமது இல்லத்தை சுற்றி, கிரகத்தை சுற்றி நாம் அவர்களுக்கு இடம் விடுவதால் பூமி தேவதையானவள் மிகவும் சந்தோஷப்படுவாள் முதல்ல. இரண்டாவதாக சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்களானது பூமியில் படுவதால் அக்னி பகவான் சந்தோஷப்படுவார். ஈசான்ய மூலையில், வடகிழக்கு மூலையில் கிணறு அமைப்பதன் மூலமாக வருண பகவான் ஜலம், நீர், அவர் சந்தோஷப்படுவார். ஆகாயமானது ஆகாய பகவானாகப்பட்டவர் பூமியில் படுவதால் ஆகாய பகவான் சந்தோஷப்படுவார். நமது இல்லங்களை சுற்றி நாம் மரங்களை அமைப்பதால் வாயு பகவான், காற்று, அவர் மிகவும் சந்தோஷப்படுவார்.
இவ்வாறு பஞ்சபூதங்கள், அதாவது பஞ்ச தேவர்கள் தேவதை பூதங்கள் சந்தோஷப்படுவதால் நமக்கு கிடைக்கும் பலனானது என்ன என்பதை பற்றி அடுத்த பதிவில் பதிவிட இருக்கின்றோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன், நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.